கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த அருமையான தருணத்துல இயேசு உங்களோட கரோடு நிகழ்ச்சியாகவே உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிற காரியத்தை குறித்து தியானிக்க போகிறோம். ஆதியாகம பகுதியில இருபத்தி ஆறாம் அதிகாரத்துல இருபத்தி ஒன்பதாவது வசனம் வாசிக்கலாமா? நாங்கள் உம்மை தொடாமல் நன்மையே உமக்கு செய்து உம்மை சமாதானத்தோடே அனுப்பிவிட்டது போல நீரும் எங்களுக்கு தீங்கு செய்யாதபடிக்கு உம்முடைய உடன்படிக்கை பண்ணிக்கொள்ள வந்தோம். நீர் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவராமே என்றான். அல்லேலூயா. இது யார் சொல்றதுங்க? அபிமெலேக்கு சொல்றாருங்க. கேரார்ல குடி இருக்கிறாங்க. அங்கதான் வந்து தன் மனைவிய தங்கை அப்படின்னு சொல்றாரு. அதனால கடிந்து கொள்ளப்பட்டு துரத்தி விடப்பட்டாங்க. இப்ப துரத்தி விடப்பட்ட ஈசாக்கு பலுகி பெருகிட்டான். ஈசாக்கு என்ன ஆயிட்டா? துரத்தி விடப்பட்ட ஈசாக்கு பலுகி பெருகிட்டான். ஒருவேளை உங்க வாழ்க்கையில நீங்க துரத்தி விடப்பட்டிருக்கலாம், மற்றவர்களால் அவமானப்படுத்தப்பட்டிருக்கலாம், மற்றவங்களால என்ன செய்யப்பட்டிருக்கலாம், நிந்திக்கப்பட்டிருக்கலாம், வேண்டாம் அப்படின்னு உங்களை நெக்லெக்ட் பண்ணிருக்கலாம். ஆனா ஒரு நாள் உங்களை தேடி வருவாங்க. அதே ஒரு அதே நண்பர்கள், அதே உங்களுடைய விருப்பமானவர்கள் உங்களை தேடி வருவாங்க பாருங்க. இதான் நடக்கும்ல. அஹ் துரத்தி விடப்பட்ட வாழ்க்கை என்பது ரொம்ப ஒரு அவமானமான ஒரு வாழ்க்கை கூட தான். ஆனா இந்த அபிமெலேக்கு திரும்ப ஈசாக்கு கிட்டே வரான் பாருங்க. ஈசாக்கு கிட்ட வந்து என்ன சொல்றான்? நான் உன்னை தொடல, நீ என்ன தொடக்கூடாது, நம்ம ஒரு உடன்படிக்கை பண்ணிக்கலாம். ஏன் அப்படின்னா நீர் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவராமே. அல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைகளை, இவன் யாரால் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கா? கர்த்தரால். இன்னைக்கு நீங்க யாரால் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கீங்க? கர்த்தரால். ஒருவேளை இதுவரை ஆசீர்வாதம் இல்லைன்னா நீங்க யாரால் ஆசீர்வதிக்கப்படுவீங்க? கர்த்தரால தான் ஆசீர்வதிக்கப்படுவீங்க. வேற யாரும் உங்களை ஆசீர்வதிக்க முடியாது. உங்க அண்ணன் தம்பியோ, உங்க சொந்தக்காரங்களோ, உங்க உறவுக்காரங்களோ, உங்க நண்பர்களோ உங்களை பிளெஸ்ஸிங்கா மேல கொண்டு போக முடியாது. யாரும் உங்களுக்கு உதவி செய்து மேலான நிலைக்கு உங்களை கொண்டு செல்லவே முடியாது. காரணம் என்ன அப்படின்னா, மனுஷர்கள் செய்த உதவி ஒரு நாள்ல வெளியரங்கமாயிடும். அவங்க ஒரு நாள்ல சொல்லி காட்டுவாங்க. ஆனா கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்தா அவர் ஒரு நாளும் சொல்லி காட்ட மாட்டார். உங்களை அவரே உயர்த்துவதற்கு போதுமானவர். ஆமென். அல்லேலூயா. இவன் சொல்ற பாருங்க, நீர் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவராமே. ஹல்லேலூயா. ஈசாக்கு கேட்பான், என்னதான் நீங்க துரத்திட்டீங்கல்ல, ஏன் வந்தீங்க, ஏன் என்ன தேடி வந்தீங்க அப்படின்னு ஈசாக்கு கேட்பான். ஆனா அவங்க வந்து அவர்கிட்ட உடன்படிக்கை பண்ணிக்கிறாங்க. காரணம் என்ன? அவன் தேசத்திலே பலுகி பெருகிட்டான். அல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைகளே, வெறும் கையா இருந்தால் கூட இந்த வெறும் கையை ஆசீர்வதிக்க நம் கர்த்தராலே கூடும். ஆமென். வெறும் பானையை ஆசீர்வதித்தவர் உங்களை ஆசீர்வதிக்க மாட்டாரா? எனக்கு தேவ பிள்ளையே, உங்கள் சத்துருக்கள் உங்களை தேடி வருவான். உங்களோட சமாதானமாகும்படி தேடி வருவான். வேதம் சொல்லுகிறது, நீ கர்த்தரோடு இருந்தால் சத்துருக்களும் உன்னோடு கூட சமாதானமாகும்படி செய்வார். ஆமென். அதனால இன்னைக்கு எதை குறிச்சு கவலைப்படாதீங்க. ரொம்ப அழுதுட்டு இருக்கீங்களா? எல்லாரும் கைவிடப்பட்டு அழுதுட்டு இருக்கீங்களா? ஆண்டவர்கிட்ட வந்துருங்க. ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, ஆண்டவரே எனக்கு யாருமே இல்லப்பா, நீங்க மட்டும்தான் இருக்கீங்க.
ஏதாகிலும் செய்யுங்க அப்படின்னு சொல்லுங்களேன். கட்டாயம் உங்களை எல்லாரும் தேடி வந்து உங்களிடத்துல தஞ்சம் கேட்பாங்க. அப்படி ஒரு நிலையை கர்த்தரை உருவாக்குவார். அந்த நாள்ல உங்களோட கர்த்தர் பேசியிருக்கிறார். தொடர்ந்து தியானிக்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாருங்க. God bless you all.